ஆண்களின் விந்தில் எத்தனை சதவீதம் மட்டுமே விந்தணுக்கள் இருக்கும்? ஆன்சர் ஏ 2%. பெண்கள் அதிகம் விரும்பும் ஃபோர்ப்ளே நேரம் சராசரியாக எவ்வளவு? ஆன்சர் சி 15 நிமிஷம். ஆண்களின் விந்தணுக்கள் பெண்களின் உடலில் எத்தனை நாள் உயிருடன் இருக்கும்? ஆன்சர் சி 5 நாள். பெண்களின் உச்சகட்டத்தில் சத்தம் செய்வதற்கான முக்கிய காரணம்? ஆன்சர் ஏ காம உணர்வு. உடலுறவின் போது அதிகம் பயன்படுத்தப்படும் இங்கிலீஷ் வார்த்தை? ஆன்சர் ஏ பேபி. முதல் முறை உடலுறவில் பெண்களுக்கு ஏற்படும் பொதுவான உணர்வு? ஆன்சர் ஏ வலி. பெண்களின் ஜி ஸ்பாட் எங்கு உள்ளது? ஆன்சர் ஏ யோனி நுழைவாயிலில் இருந்து 2 முதல் 3 இன்ச் உள்ளே. ஆண்கள் அதிகம் விரும்பும் டச் இடம்? ஆன்சர் ஏ மார்பு. பெண்களுக்கு அதிகம் விருப்பமான ஸ்லோ அல்லது fast movement? Answer A slow. உள்உறவில பெண்களுக்கு அதிகம் ஏற்படும் பிரச்சனை? ஆன்சர் ஏ வலி. ஆண்களின் விந்தணுக்கள் ஒரு விந்தில் எத்தனை இருக்கும்?
ஆன்சர் சி 10 கோடி. பெண்களின் உச்சக்கட்டம் எத்தனை தடவை தொடர்ந்து ஏற்பட முடியும்? ஆன்சர் டி பல தடவை. ஆண்கள் உச்சக்கட்டத்திற்கு பிறகு உடனே மீண்டும் முடியுமா? ஆன்சர் பி இல்லை. ஆண்களின் விந்தணுவின் ஆயுள் வெளியில் எவ்வளவு? ஆன்சர் பி 30 நிமிடம். பெண்களுக்கு எந்த வயசில் டிசையர் அதிகமாயிருக்கும்? ஆன்சர் பி 25 முதல் 35. ஆண்கள் எந்த வயதில் அதிகம் செக்ஷுவல் பீக் அடைவார்கள்? ஆன்சர் ஏ 16 முதல் 18. பெண்கள் செக்ஷுவல் பீக் எப்போது? ஆன்சர் சி 35 முதல் 40. ஆண்களுக்கு விந்து வெளியேறும் போது எத்தனை தசைகள் சுருங்கும்? ஆன்சர் பி 10 முதல் 15. பெண்களின் யோனி சுவர் எந்த பொருளால் இயற்கையாக ஈரமாகிறது? ஆன்சர் பி மியூகஸ். சிறிய மார்பகங்கள் கொண்ட பெண்களின் பெண்ணுறுப்பு எப்படி இருக்கும்? ஆன்சர் டி மேலே உள்ள அனைத்தும்.